ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறுவர்களோட நடிகர் அஜித் சைக்கிள் ஓட்டுற மாதிரியான ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. இப்போ இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் முன்னணி ஹீரோவா வலம் வருபவர் தான் ajithkumar. இவரோட நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் தான் துணிவு. இந்த துணிவு படம் பயங்கரமான வெற்றி அடைஞ்சிச்சு. தொடர்ந்து இவருடைய நடிப்புல அடுத்ததா vidamuyarchi அப்படிங்கிற படம் உருவாக இருக்கு. மகிழ் திருமேனி இயக்குற இந்த படத்தை லைக்கா நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அனிருத் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் அடுத்த மாசம் தொடங்க இருக்கிறதா சில தகவல்கள் வந்திருக்கு. இந்த படத்துல அஜித் கூட சேர்ந்து த்ரிஷா, தமன்னா, அர்ஜுன் மாதிரியான பிரபலங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. பொதுவாகவே நடிகர் ajithkumar அவர் ஃபேமிலியோட இருக்கிற புகைப்படங்கள் இல்லைன்னா வீடியோக்கள் பயங்கரமா வைரல் ஆகும். அந்த வகையில இப்போ தன்னோட பையனோட அஜித் சைக்கிள் ஓட்டுற மாதிரியான ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோல அஜித், ஆத்விக் மட்டும் இல்லாம பல சிறுவர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ajithkumar கூட சேர்ந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரியா இந்த வீடியோ வெளியே வந்திருக்கு. இந்த நிகழ்வுல ajithkumar தன்னோட ஃபேமிலியோட சேர்ந்து கலந்துக்கிட்டாரு. அண்ட் இப்போ இந்த வீடியோ சோஷியல் மீடியால வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.